தீபாவளி பண்டிகை விடுமுறைக்காக சென்னையிலிருந்து மேலும் சில கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுறதா தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to rail news vlog. Deepavali பண்டிகை விடுமுறைக்காக ஏற்கனவே நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின் இயங்க இருக்கு. ஆனா அந்த எல்லா சிறப்பு ரயில்கள்லையுமே புக்கிங் க்ளோஸ் ஆயிருச்சு. அதை தொடர்ந்து இப்போ சேலம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி மக்களுக்காகவும் சென்னையிலிருந்து மேலும் சில கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயங்க இருக்கு. முதலாவதா வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ நாலு ஒன்பது Chennai Central to Podanur express special train October பதினேழு, பதினெட்டு வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில சென்னை சென்ட்ரல்ல இருந்து நைட்டு பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் காலையில ஒன்பது முப்பதுக்கு போத்தனூர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு zero Podanur to Chennai Central express special train October பதினெட்டாம் தேதி போத்தனூர்ல இருந்து மதியம் ரெண்டு மணிக்கு கிளம்பி சென்னை சென்ட்ரலுக்கு நைட்டு பதினொன்னு பத்துக்கு ரீச் ஆகுது. அடுத்ததா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு zero zero Podanur to Chennai Central one way express special train October இருபத்தி ஒன்னாம் தேதி போத்தனூர்ல இருந்து நைட்டு பதினொன்னு ஐம்பதுக்கு கிளம்பி மறுநாள் காலையில ஒன்பது முப்பதுக்கு சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகுது. இந்த வண்டி ரெண்டு தேர்ட் ஏசி, எட்டு ஸ்லீப்பர், எட்டு ஜென்ரல் செகண்ட் கிளாஸ், ரெண்டு செகண்ட் கிளாஸோட மொத்தமா இருபது பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு மூணு மூணு Tambaram to Kanyakumari express special train October பதினாறு, பதினெட்டு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல தாம்பரத்துல இருந்து நைட்டு பதினொன்னு முப்பதுக்கு கிளம்பி மறுநாள் மதியம் ஒன்னு இருபத்தஞ்சுக்கு கன்னியாகுமரி ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு மூணு நாலு Kanyakumari to Chengalpattu express special train ஒரு பதினேழு வெள்ளிக்கிழமையில கன்னியாகுமரியில இருந்து ஈவினிங் மூணு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் அதிகாலையில நாலு முப்பதுக்கு செங்கல்பட்டு ரீச் ஆகுது. இந்த வண்டியில ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ், பன்னெண்டு ஜெனரல் செகண்ட் கிளாஸ், ரெண்டு செகண்ட் கிளாஸோட மொத்தமா இருபது பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர், நாகர்கோயில் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த எல்லா வண்டிகளுக்குமான முன்பதிவு தொடங்கி நடந்துட்டு இருக்கு. வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு zero zero Podanur to Chennai Central one way express ட்ரெயினுக்கு மட்டும் நாளைக்கு காலையில, அதாவது அக்டோபர் பதினாறாம் தேதி காலையில எட்டு மணிக்கு புக்கிங் ஓபன் ஆகுது. மற்ற எல்லா வண்டிகளுக்கும் புக்கிங் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. அதனால டிக்கெட் கிடைக்காத மக்கள் இந்த வண்டிகளை பயன்படுத்தி தங்களுக்கான டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.